ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த இறை அருட்பகுதி பத்தொன்பதில் KANDHAR ANDHAATHI பாடல் பதினேழு சேரிக்குவடு என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சேரிக் குவடு மொழி விழியாடனச் செவ்வி குறச் சேரிக் குவடு விளைந்ததன்றே நன்று தென்திரை நீர். சேரிக் குவடு கடை நாளிலுஞ் சிதைவற்ற செவ்வேள் சேரிக் குவடு புடைசூழ் புனத்திற் தினை விளைவே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் பதினேழின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. சேர் இசைந்த இக்கு கரும்பையும் வடு மாவடையும் ஒத்த மொழி பேச்சையும் விழியால் கண்களையும் உடைய வள்ளி நாயகியின் தனச்செல்வி மார்பின் பக்குவ நிலையால் குரசேரிக்கு குறவர் குடிலுக்கு வடு விளைந்தது. அவ்வளவு களவு மணம் செய்து கொண்ட முருகன் என்ற அபவாதம் ஏற்பட்டது. அன்றே அந்த காலத்தில் தானே நன்று நன்றாக விளங்கியது. தென் திரை நீர் தெல்லிய அலைகளை உடைய சமுத்திர ஜலம் சேரி ஒன்று சேர்ந்து கு பூமியை அடு அழிக்கின்ற கடை நாளும் பிரளய காலத்திலும் சிதைவற்ற அழிவில்லாத செவ்வேல் முருகனுடைய முருகவேலாகியது. சேரி வடசேரி தென்சேரியில் குவடு மலையில் புடைசூழ் பக்கவாக்கில் புனத்தில் வயலில் திணை விளைவே திணைப்பயிரின் விளைவானது. பொழிப்புரை. யுத்த காலத்தில் அழிவில்லாத முருகப்பெருமானின் மலைச்சாரலில் திணை நன்றாக விளைந்தது. அதுபோல நல்ல யவனம் அடைந்த வள்ளியின் பக்குவத்தை பார்த்து முருகன் அவளை தன்னோடு சேர்த்து கொண்டான். இது களவு என்ற பேச்சிற்கு இடமில்லை என்ற அழகிய கருத்துக்களை சொன்னார். திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலை உங்களுக்கு அடுத்த தெய்வீக பகுதியில் பாடல் பதினெட்டை வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.